அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கிய மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதி ரொம்ப மோசமா போச்சுங்கிறது தான் உண்மை. குரு ஐந்துல இருந்தும் பிரயோஜனம் இல்லை. மூன்றாம் இடத்துல ராகு. இந்த மூன்று ராகுங்கிறத தாண்டி உங்க பாக்கியஸ்தானத்துல கேது பகவான், அதே மாதிரி சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் இடத்துல இருந்தார். இது எல்லாமே சேர்ந்து ஒரு மன அழுத்தம், மன இறுக்கத்தை மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தி இருக்கும். மகர ராசி அன்பர்கள் மாதிரி ரொம்ப பிரச்சனையை அனுபவிச்ச வேற ராசி இருக்க முடியாது. ரொம்ப கிளியரா ஓப்பனா சொல்லணும்னா துவண்டு போயிட்டாங்கங்கிறது தான் உண்மை. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணா ஃபெயிலியர், மேரேஜ் பண்ணா அட்ஜஸ்ட் பண்ணி வாழறோம், திருமணம் பண்ணணும்னு நினைச்சா நடக்கவே மாட்டேங்குது. திருமணம் ஆன ஒரு சிலருக்கு இந்த திருமண வாழ்க்கையே வேண்டாங்கிற ஒரு சூழல். அதே மாதிரி நல்லா நட்பா பழகுறோம்னா அந்த நட்புல ஏமாற்றம் அதிகம் வந்திருக்கும். படிப்புல தோல்வி, பண பிரச்சனை சொல்லி மீள முடியாது, உடல் பிரச்சனை அதுக்கு மேல, வெளிநாட்டுக்கு போக பணம் கட்டணும்னா அதுவும் யாரையும் நம்ப முடியல, வெளியில யாரையும் நம்ப முடிய மாட்டேங்குது. எவ்வளவு சட்ட சிக்கல்களை அனுபவிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய நபர் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். உங்க மனசுல நம்பிக்கை இருக்கு, ஆனா தோல்வி, இந்த தோல்வி சாதாரண தோல்வியா இருக்காது. உங்களுக்கு மனசு நொறுங்கி உங்க ஆசையெல்லாம் நிராசையாகி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எதிலும் தெளிவான மனநிலையில இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். தெளிவுன்னா சாதாரண தெளிவு கிடையாது. ரொம்ப கரெக்டாக ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் பெஸ்ட்டு, எது நமக்கு சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய நபர் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். அப்படி உள்ளவர்களே ஏமாந்து போயிருப்பாங்க. ஏழரை சனி மிகப்பெரிய பாடத்தை ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் கொடுத்திருக்கும். இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைங்கிறதெல்லாம் இல்லாம எந்த விஷயத்திலையும் உடனடியா முடிவெடுக்க முடியாது. ஒரு திண்டாட்டம் இருந்திருக்கும். எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்கிறது, தூங்கி வழிகிறது, வரவேண்டிய விஷயங்கள் வராம இருக்கிறது, வரவேண்டிய புகழை சிலர் தட்டி பறிப்பது, நல்ல புகழ் கிடைத்தும் வருமானம் இல்லாம திண்டாடுவது, இப்படி பலவிதமான இன்னல்களை சில கிரக சேர்க்கைகளால நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லை, அதுதான் பிரச்சனையே. இப்ப சாதகமா மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த சாதகமா மாறிய தருணம் உங்க ஜாதகம் வெற்றியையும் தன்னம்பிக்கையையும் மன மகிழ்ச்சியையும் ஏற்படுத்த போதுங்கிறது தான் உண்மை. அதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சு ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, அதுல வெற்றி பெற்று தேர்ச்சி பெற்று நமக்கு பதவி கிடைக்காம இருக்கும் பாருங்க. அனுபவமும் திறமையும் இருந்து அடுத்தவங்க நம்மளை மதிக்காம இருக்கிறது, யார் என்ன பேசினாலும் காதுல வாங்கிக்காம இருக்கக்கூடிய நபர்களும் மனவேதனை அடையறாங்கன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம் பாடாப்படுத்தி, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம் பாடாப்படுத்தி, நல்ல நம்பிய சில உறவினர்களே நமக்கு நல்ல பாடத்தை புகட்டியிருப்பாங்க. இவங்களுக்காக நம்ம குடும்பத்தை துறந்தோம், இவங்களுக்காக தாய் தகப்பனுடைய மரியாதையை இழந்தோம், இவங்களுக்காக சுய கௌரவத்தை இழந்தோம். இன்னைக்கு அனாதையா ரோட்ல இருக்கும். காரணம், நம்மளையே நம்ம எதையாவது எடுத்து அடிச்சுக்கிட்டா கூட புத்தி வராதுங்கிற மாதிரி சில நிகழ்வுகளெல்லாம் நடந்திருக்கும். காரணம், உங்களுக்கு தெரிஞ்ச தவிர திருப்பி செய்யறதுங்கிறது எதுக்கு? மகர ராசிக்காரங்க மட்டும் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், சனி பகவான் தான். இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து உங்களை படுத்தினாருன்னா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மட்டுமில்ல, குடும்பமும் சின்ன பின்னமா சிதறிடுங்கிறது தான் உண்மை. எங்கேயோ கணவன், எங்கேயோ மனைவி, ஏதோ பேருக்கு வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்க கூட பிரச்சனையில பிரிஞ்சு போயிடுவாங்க. உங்க செயல் துன்பத்தை கொடுக்கும், உங்க மனவியாதி கஷ்டத்தை கொடுக்கும். பேராசை உடையவர்கள் கூட பிரச்சனையை சம்பாதிப்பாங்க. எதுலையும் ஒரு நிம்மதி இல்லாம இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா, நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். சொன்ன வாக்க காப்பாற்ற முடியாது, பெயர் புகழ் எதையுமே காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு சனி பகவான் கெடுத்திருக்கார். குடும்ப வாழ்க்கையை கிட்டத்தட்ட உடைச்சிட்டாருன்னே சொல்லலாம். அட்ஜஸ்ட் பண்ணி வாழறீங்கன்னா பெரிய திறமைசாலி நீங்க. உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். பெண்கள் உடம்பு ஏதோ நல்லா இருக்குன்னா மூன்றுல ராகு, அதுவும் உடன் பிறந்தவர்களோட யார் உங்களுக்கு முக்கியங்கிறத தாண்டி நம்ம முயற்சிகளுக்கு தடைகள் வந்தது இல்லையா? ஒரு ஸ்பீட் பிரேக்கர் லைஃப்ல வந்துக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? எதுக்கு எடுத்தாலும் ஸ்பீட் பிரேக்கர், எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் மன கஷ்டம், எதுலையுமே தோல்வி. ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு என்ன தோணும்னா, நம்ம சரியா இருக்கோமா இல்லையா, நமக்கு ஏதோ தப்பு இருக்கு, நம்ம எதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு உள்ளுணர்வு கேட்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லைஃப்ல மாற மாற உங்க வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்கு போராடும். அந்த போராட்டம் தான் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி காலகட்டம். ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அபாரமான நாட்கள்னு சொல்லலாம். சனி பகவான் வக்ரகதி ஆனதுக்கு அப்புறமா மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும். இந்த நாட்கள் உங்களுக்கு அட்சய பாத்திரத்தை விட ஒரு மேலான நாட்கள்னு சொல்லலாம். நீங்க இந்த இடத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி உண்டு. இதனால கேதுவுடைய தாக்கம் முழுவதுமா குறையும். பண வருமானம், பண சேமிப்பு இரட்டிப்பாகும். மனசுல ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். எதையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு தைரியம் மனசுல பிறக்கும். உன்னத காரியங்களுக்கு, உன்னத செயல்களுக்கு, ஏன்னா உங்க பாக்கியஸ்தானத்துல இருக்கும் கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது விசேஷம். மூன்றாவது முக்கியமான விஷயம், குரு அஞ்சுல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. குழந்தை ஸ்தானத்துல குழந்தை காரகனான குருவே உட்கார்ந்து இருக்கார். இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா எதிலும் வெற்றி கிடைக்கும், வழிவகுக்கும், எதிலும் ஒரு திருப்தி உண்டாகும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எதிர்பார்க்காத நேரத்துல நடக்குது இல்லையா, அது நல்லதாகவும் நாணயமாகவும் நடக்கும். முயற்சி ஸ்தானம் வலுவா இருக்கு. இப்போ நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சிகள்ல இரட்டிப்பான பலன் கிடைக்கும். உங்க செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறத விட நம்பிக்கையை கொடுக்கும். பிஸ்னஸ்ல நல்ல வருமானம், நல்ல சிந்தனைங்கிறது ஏற்படும். ஏன்னா இவ்வளோ நாளா முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு வீக்கா இருந்தது. அதனாலேயே ஒரு விஷயங்கள்ல நீங்க முயற்சி செய்ய மாட்டீங்க. இப்போ உங்க வேலை வாய்ப்பு கரெக்டா இருக்கும். திருமண தடைகள் நீங்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். நீங்க ரொம்ப நாளா பணம் கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க, இல்ல வரவேண்டிய பணம் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்குன்னா அது வசூலாகிறதுக்கும் திரும்ப கொடுக்கறதுக்கும் உகந்த காலகட்டம் இது, சரியான காலகட்டம் இது. உங்க சிந்தனைகளை தாண்டி, செயல்களை தாண்டி வெற்றிங்கிறது கண்டிப்பா உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்க பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். உங்க பேச்சு, செயல், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். மற்றவங்க மத்தியில நீங்க மதிக்கப்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும். எந்த அரசு துறையில இருந்தாலும் உங்களுக்கு சங்கடங்கள் விலகும். முக்கியமா மகர ராசி அன்பர்களுக்கு இது சுகமான காலகட்டமா இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி அடைய இது அமோகமான காலகட்டம். உங்களுக்கு நான்கு கிரகங்கள்ல மூன்று கிரகங்கள் ரொம்ப சாதகமா இருக்காங்க. முயற்சி செய்யுங்க, வெற்றி உண்டாகும், நல்லது நடக்கும், இறைவன் அருள் அதிகம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் சிதம்பரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.